மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, 10,000 கோடி இழந்தாலும் பரவாயில்ல, ஏழை மாணவர்களுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவிச்சீங்கல்ல, உங்க உறுதிமொழி என்னாச்சு? நீதிமன்றத்தை புறக்கணித்து கடந்த 10ஆம் தேதி நீதிமன்றம் தீர்ப்பு தந்தது, மத்திய அரசாங்கம் பணம் தர வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் பணம் தருவதற்கு காலதாமதம் ஆகிறது என்ற காரணத்தினால் நீங்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தாமல் இருக்க முடியாது, உடனடியாக இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள். ஆனால் அந்த தீர்ப்பை குப்பையிலே போட்டுவிட்டு, அந்த தீர்ப்பை காலிலே போட்டு மிதித்துவிட்டு தமிழ்நாடு அரசு இந்த ஏழை குழந்தைகளை வஞ்சிக்கிறது. 5 லட்சம் ஏழை குழந்தைகள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுடைய கல்வி இழப்பிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். நீங்க என்ன சொன்னீங்க? மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, 10,000 கோடி இழந்தாலும் பரவாயில்ல, ஏழை மாணவர்களுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவிச்சீங்கல்ல, உங்க உறுதிமொழி என்னாச்சு? நீங்க சொன்ன உறுதிமொழி என்னாச்சு? இந்த கேள்வியை மக்கள் வழியாக நாங்கள் கேட்க நினைக்கின்றோம். நீதிமன்றத்தின் கதவை தட்டிவிட்டோம், கோவையிலே 2 ஆர்ப்பாட்டங்களை நடத்திவிட்டோம். ஆனாலும் பள்ளிக்கல்வித்துறை தமிழ்நாடு முதலமைச்சர் செவிட்டு காதுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.